இந்த நாளில் மறுபடியும் கர்த்தர் செய்த நன்மையை சாட்சியாக ஒரு சில நிமிடங்கள் சொல்லி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். என்னுடைய சாட்சி அநேகருக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் இந்த மூன்றாவது பிள்ளையை குறித்து ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நான் அமர விரும்புகிறேன். கர்த்தர் சொன்னதை சொன்னது போல நிறைவேற்றுகிற தேவன். ஆமென். நம்ம பாடினது போலவே அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. அவர் ஒரு விசை விளம்பினதை மறுவிசை திருத்துகிற தேவன் அல்ல. ஆமென். நான்கு வருடங்கள் பிள்ளைக்காக காத்திருந்தோம். நான்கு வருடங்கள் தாண்டும் போது நாங்கள் ஜெபித்த ஜெபம், ஒரே ஒரு பிள்ளையாவது தாங்க ஆண்டவரே. அதில் பிறந்த பாடல் தான் அற்புதம் செய்யுங்கப்பா இந்த பாடல். ஆனால் ஆண்டவர் எங்களை திருமணம் முடிந்த ஆரம்பத்தில் கொடுத்த வார்த்தை எரேமியா முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டில், நான் என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன். இந்த வார்த்தை தான் கர்த்தர் கொடுத்திருந்தார். அதில் ஒரு வார்த்தை, தாசனாகிய தாவீதின் சந்ததி, லேவியின் சந்ததி. அப்போ எங்களுடைய நம்பிக்கை ஒரு பிள்ளை அல்ல, ஆண்டவர் குறையாமல் ரெண்டு பிள்ளைகளையாவது தருவார். அப்படி நம்பிக்கையில் தான் திருமணத்தின் ஆரம்பத்தில் ஜெபித்தோம். ஆனால் சரீர சூழ்நிலை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆமாம் எங்களுக்கு தெரியவில்லை எங்களுக்கு பிள்ளை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று. காரணம் எந்த செக்கப்பும் பண்ணல. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தாண்டும் போது நாங்கள் அறிந்து கொண்டோம் எங்கள் சரீரத்தின் நிலைமைப்படி ஒரு பிள்ளை கூட பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று. ஆனால் தேவன் அனுமதித்த பாதை எல்லாமே நன்மைக்கு என்பது நடக்கும்போது தெரியாது, ஆனால் நிறைவேறும் போது தான் அதை ருசிக்க வைப்பார். ஹல்லேலூயா, ஆமென். அந்த நான்கு வருடங்கள் இந்த வசனத்தினோட உண்மையான மீனிங்கை வந்து அந்த நாலு வருஷத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு கூட என் மனைவிட்ட பேசும்போது அந்த வார்த்தை திரும்ப ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார், எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரை வர்த்திக்க பண்ணுவேன். அந்த திருமணம் முடிஞ்ச ஆரம்பத்தில் நான் ஊழியத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகலை, ஊழியம் செய்ய அர்ப்பணிச்சிட்டேன். ஆனால் அந்த நாலு வருஷத்தில் தான் கர்த்தர் ஊழியத்தில் பயன்படுத்த துவங்கினார். ஊழியத்தில் பயன்படுத்தி அவர் சொன்ன வார்த்தையை ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நிறைவேற்ற துவங்கினார். ஆமென். ரெண்டாயிரத்தி இருபதுல கர்த்தர் சொன்னது போல வாக்குத்தத்தத்து பிள்ளை. ஆனால் ஐசக் என்கிற பேரெல்லாம் நாங்கள் எடுத்து வைத்திருந்தது. எனக்கும் என் மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பேர் ஜான், ஜொஹான். ஜொஹானுங்கிற பேர் தான் எழுதி நாங்கள் வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் குறைத்து ஆறு மாதம் தாண்டி எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டாங்க, உனக்கு ஐசக் பிறக்க போகிறான், வாக்குத்தத்தத்து பிள்ளை, ஆண்டவர் எனக்கு காண்பிச்சிட்டான்னு சொல்லி அம்மா ஒரு டைரியில் எழுதிட்டாங்க. நான் இப்போ ஜொஹானா ஐசக்கா, பயங்கர குழப்பம். ஆனால் அந்த வாரத்திலே செய்தி ஃபுல்லாகவே ஐசக்கை பற்றி தான் இருந்துச்சு. ஈசாக்கு ஃபுல்லாக ஈசாக்கு. அப்போது நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் ஈசாக்கு தான் தர போகிறார். ஸோ ஜொஹான் வந்து நான் அப்புறம் மறந்துட்டேன். பிறகு ஐசக்கு பிறகு பண்ணார். அதன் பிறகு ரெண்டாவது பிள்ளைங்கிறது நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. காரணம், நான் ஜெபித்ததே ஒன்று தாங்க ஆண்டவரே போதும்.
ஆனால் கர்த்தர் கேட்டு மகிழ பண்ணுகிறவர், சியோனை கேட்டு மகிழ பண்ணது போல ரெண்டாவது பிள்ளையை கர்த்தர் கேட்காம கொடுத்தார். ஆனால் கேட்காம கொடுக்கும்போது ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இது கேர்ள் பேபின்ட்டு. அப்பொழுது ஆண்டவர் பெயரை என்னுடைய ஒய்ஃபுடைய அம்மாவுக்கு கொடுத்துட்டார், ரேமாங்கிற பெயரை கொடுத்தார். அதையும் கர்த்தர் சபையிலே வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தினார். மூணாவது பிள்ளை என்பது நாங்கள் வந்து நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க திருப்தியாக இருந்துச்சு, நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா கேட்டது ஒன்று, ஆனால் ரெண்டு பிள்ளைங்களே எங்களுக்கு போதுமானது. ஏன்னா ரெண்டு பிள்ளைங்களே எங்களுக்கு பயங்கர சாட்சியாக நிற்க வச்சுட்டார் ஆண்டவர். ஆமாம். மூணாவது பிள்ளை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்னொன்று ரெண்டு பிள்ளைங்களுமே சின்ன வயசு. ஆனால் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இங்கே ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்கிற ஆரம்பத்திலே ஆண்டவர் வந்து திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் அடுத்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உணர்த்தினார். அப்போ அன்றைக்கி அந்த ப்ரேயர் முடித்தோடனே என் ஒய்ஃப்கிட்ட போய் சொன்னேன், அடுத்த பிள்ளைக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொல்கிறார். அவள் கையெடுத்து கும்பிட்டுட்டா, தயவு செஞ்சு ஜெபிச்சிடாதீங்க அப்படின்ட்டா. ஆனால் நான் சரி, ஏன்னா அவளுடைய கஷ்டம் நமக்கு தெரியும். அடுத்த நாள் நான் அன்றைக்கி ராத்திரி தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழும்பி என்னை ராத்திரி கூப்பிட்டு சொல்கிறேன், நைட் ஒரு விஷன் பார்த்தேன், ஒரு ஒரு கனவு பார்த்தேன், அதில் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற. அப்பவும் அவள் கையெடுத்து கும்பிட்டுட்டா. தயவு செஞ்சு அதுக்காக ப்ரேயரே பண்ணிடாதீங்க, நடக்கவே வேணாம். ஏன்னா அவளுடைய சரீரம் நிலைமை எனக்கு தெரியும். ஆமாம். ஆனால் கர்த்தர் அந்த டைம் எப்படி எங்கள் மைண்டை மாற்றிட்டான்னு, ஒருவேளை நமக்கு இல்லை யாருக்கோ ஆண்டவர், சரி யாருக்காவது செய்யட்டும் ஆண்டவர், நமக்கு ஆண்டவர் திருப்தி தந்துட்டார், நம்ம ஜெபிப்போம், எத்தனை பேர் காத்திருக்கிறாங்க அவங்களுக்காக ஜெபிப்போம்னு சொல்லி அந்த பெயரை சொல்லி ஜெபிக்க வச்சுட்டு இருந்தார். ஆனால் அதன் பிறகு கர்த்தர் வந்து எங்களை வந்து எதை குறித்து அதிகமாக பேசிகிட்டு இருந்தார்னா, இந்த ஜான் ஜொஹான் அந்த பேரை நாங்கள் மறந்துட்டோம். ஆனால் ஆண்டவர் திரும்ப திரும்ப அந்த பேரை ஞாபகப்படுத்திட்டே இருந்தார். எனக்கு அந்த பாடல் பிரதர் பாடும்போது என் தாஸ் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்ற வார்த்தை, ஏன்னா ஃபஸ்ட்டு நேம் கொடுத்ததே ஜொஹான் தான். ஆமென். அப்போ அந்த பேரை ஞாபகப்படுத்துகிறார். ஒரு குறித்த நேர ஒரு ரெண்டு மூணு மாதம் தாண்டி திடீர்னு என் ஒய்ஃப் ஒரு டைரி எடுத்து பார்க்குறான். அந்த டைரி எடுத்து பார்க்கும்போது அதில் அவள் என்னுடைய பெயர், அவளுடைய பெயர், அதை பிறகு மூணு பிள்ளைங்க பேர் எழுதியிருக்கும். ஃபஸ்ட்டு பிள்ளை பேர் ஐசக், ரெண்டாவது பிள்ளை பேர் ஜொயானா ரேமா, மூணாவது பிள்ளை பேர் ஜொஹான் சாம் ஜாய்சன். இது கன்சீவ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி டைரி என் கையில் கிடைக்குது. அவள் காமிச்ச உடனே நான் சொல்கிறேன், ஒரு வேளை சொன்னது போல் நீ செய்ய ப்ரெக்னெண்ட்டாக போகிறேன். அடுத்த நாள் ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு, அவன் பிள்ளை வயிற்றுக்குள்ளே வந்துருச்சுன்ட்டு. ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் அழகான ஜொஹான் சாமை சொன்னதை சொன்னது போல, ஹல்லேலூயா, நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர். ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் ஆமென். என்னோடு நீர் சொன்ன வார்த்தைகளை எனக்காக நினைத்து நிறைவேற்றினீர். என்னோடு நீர் சொன்ன வார்த்தைகளை எனக்காக நினைத்து. ஆண்டவர் சொன்னது போல ஒரு வார்த்தை கூட மாறவில்லை. எனக்கு தைரியமா சொல்ல முடியும், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்பதின் சாட்சி தான் நாங்கள். காரணம், இன்னைக்கும் சரீரத்தின் பலவீனம் அதே பலவீனம்தான். ஆனால் வார்த்தை பலவீனம் உள்ளதல்ல. எந்த பலவீனத்திலும் அவருடைய வார்த்தை பலமுள்ளதாய் நிறைவேறும் என்பதற்கு சாட்சியாய் நாங்கள் நிற்கிறோம். கிருபையாய் கர்த்தர் அழகான மகனை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் அவனை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். தொடர்ந்து பிள்ளைகளை தேவ சமூகத்தில் தேவனுக்கென்று வளர்க்க கர்த்தர் என்ன நோக்கத்தோடு கொடுத்தாரோ அதற்கென்று வளர்க்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு தரும்படி நீங்கள் ஒவ்வொருவரும் செபிக்கும்படி கேட்டேன். சாட்சியை முடிக்கிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.